எப்பவுமே கிரிமினல் karunanidhi. இதுக்கு ஒரே ஆளு எம்ஜிஆர் தான். போய் ராமாவரம் தோட்டத்துல போய் காலில் விழுப்போம். நேரா எம்ஜிஆர் போறாரு karunanidhi. எப்பவுமே கிரிமினல் karunanidhi. சில விஷயங்களை எப்படி சொன்னா எப்படி மயக்கலாங்கிற வித்தை தெரிந்தவர். நான் ஜாதியை சொல்ல யாரும் தப்பா நினைக்காதீங்க, karunanidhi சொன்னதை நான் சொல்றேன். நேரா எம்ஜிஆர் வர்றாரு. நமக்கு அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி பக்தவச்சலம் முதலமைச்சர் இருந்தாரு. ஆமா, அவர் முதலியார். சரி, அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அண்ணா முதலமைச்சர் இருந்தாரு, அவரும் முதலியார். சரி, நாவல நெடுஞ்செழியன் அவரும் முதலியார். இப்படி முதலியாரே வந்தா நம்ம என்னைக்கு வர்றது? எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, என்னடா சொல்ற நியாயமா இருக்க சொல்லிட்டு என்ன பண்ணணும், என்னை ஆக்கி விட்டுருங்க. கெஞ்சினாரு, கொஞ்சினாரு, காலில் விழுந்தாரு, கையை பிடிச்சாரு, காக்கா பிடிச்சாரு, காலை பிடிச்சாரு, ஆட்சிக்கு வந்தாரு. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி இன்னைக்கு தான் karunanidhi பதவியேற்ற நாள். அதான் முதல்ல கெட்ட நாள் சொன்னேன். நல்ல நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்னைக்கு சானவாசன் விடுதலை சிறுத்தை டிவியில பேசிட்டு இருக்காரு, புதிய தலைமுறையில பேசிட்டு இருக்காரு. இஸ்லாமியர்கள், அவர் சானவாசன் இஸ்லாமியர், இஸ்லாமியர்களுக்கு திமுக ஒண்ணு செய்யல, காங்கிரஸ் ஒண்ணு செய்யலன்ட்டார். அதிமுக தான் ஒரு இஸ்லாமியரை ஒரு பேச்சாளராக இருந்தவரை அகில உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளராக்கி, அகில உலக அதற்கு பிறகு வக்போர்டு சேர்மனாக்கி, கழகத்தினுடைய அவைத் தலைவராக உற்சாக உட்கார வைத்திருக்கிறோம் தமிழ் மகன் ஹுசைன் அவர்களை. அவருக்கு இன்று பிறந்த நாள், அவர் வாழ்த்துக்கள் சொல்லி குளத்தூர் தொகுதியில நிறைய வரலாற்று சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு நகைக்கடையில திருடுறான். ஏண்டா வடிவேலு சொல்ற மாதிரி நகைக்கடை திருடுறான், ஒரு நியாயம் வேணாமாடா? பொதுவா நகைக்கடையில எப்படி திருடுவாங்க? பின்னாடி சவத்தை ஓட்டையை போட்டு ஆட்டையை போடுவான் இல்லையா? மேல கூரை தான் போலீஸ்ல தெரியும், மேல கூரையை பிரிச்சுட்டு உள்ள இறங்கி ஆட்டையை போடுவான். கொளத்தூர்ல தாண்டா karunanidhi மையம், ஸ்டாலின் தொகுதி முதலமைச்சர் தொகுதியில உலகத்திலேயே முதல் முறையா கொளத்தூர் நகைக்கடையில ஃப்ரண்ட்ல ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டு போயிட்டான். நம்ம இங்க வந்திருக்கிற ஒரே நோக்கம் ஒரே நோக்கம் இந்த திமுக விடியாட்சி வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி அமர வைக்க வேண்டும் என்ற ஒரே இலக்கு, ஒரே நோக்கம் தான். மே ஏழாம் தேதி என்னைக்கு நான் பதவிக்கு வந்தேனோ அன்னைக்கு தூக்கமே போச்சுறான்ட்டார். என்னையா பிரச்சனை? வெடிஞ்சிருச்சா இப்ப என்ன பண்ணுவான், மாசு என்ன பண்ணுவான், பொன்முடி என்ன பண்ணுவான், நேரு என்ன பண்ணுவான், யாதவேல் என்ன பண்ணுவான், தாமோ அன்பரசன் என்ன பண்ணுவான், நிம்மதியே போச்சுடா. போய் ராஜாஜியை கேட்கிறான். என்ன கேட்கிறான்? நான் முதலமைச்சராக என்ன செய்யணும்? யோ, ஏற்கனவே நாவலர் நெடுஞ்செழியனுக்கு கோர்ட்ல ஆர்டர் கொடுத்துட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு. அவர் என்ன பண்றாரு, வேற வழி இல்லை. உடனே ராஜாஜி சொல்றாரு, இதுக்கு ஒரே ஆளு எம்ஜிஆர் தான், போய் ராமாவரம் தோட்டத்துல போய் காலில் விழுப்போம். நேரா எம்ஜிஆர்ட்ட போறாரு karunanidhi. எப்பவுமே கிரிமினல் karunanidhi. சில விஷயங்களை எப்படி சொன்னா எப்படி மயக்கலாங்கிற வித்தை தெரிந்தவர். நான் ஜாதியை சொல்ல யாரும் தப்பா நினைக்காதீங்க, karunanidhi சொன்னதை நான் சொல்றேன். நேரா எம்ஜிஆர்ட்ட வர்றாரு. நமக்கு அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி பக்தவச்சலம் முதலமைச்சர் இருந்தாரு. ஆமா, அவர் முதலியார். சரி, அறுபத்தி ஒன்பது வரைக்கும் அண்ணா முதலமைச்சர் இருந்தாரு, அவரும் முதலியார். சரி, நாவல நெடுஞ்செழியன் அவரும் முதலியார். இப்படி முதலியாரே வந்தா நம்ம என்னைக்கு வர்றது? எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, என்னடா சொல்ற நியாயமா இருக்க சொல்லிட்டு என்ன பண்ணணும், என்னை ஆக்கி விட்டுருங்க. கெஞ்சினாரு, கொஞ்சினாரு, காலில் விழுந்தாரு, கையை பிடிச்சாரு, காக்கா பிடிச்சாரு, காலை பிடிச்சாரு, ஆட்சிக்கு வந்தாரு. அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி இன்னைக்கு தான் karunanidhi பதவியேற்ற நாள். அதான் முதல்ல கெட்ட நாள் சொன்னேன்.
நல்ல நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய இன்னைக்கு சானவாசன் விடுதலை சிறுத்தை டிவியில பேசிட்டு இருக்காரு, புதிய தலைமுறையில பேசிட்டு இருக்காரு. இஸ்லாமியர்கள், அவர் சானவாஸ் இஸ்லாமியர், இஸ்லாமியர்களுக்கு திமுக ஒண்ணும் செய்யல, காங்கிரஸ் ஒண்ணும் செய்யலன்ட்டார். அதிமுக தான் ஒரு இஸ்லாமியரை ஒரு பேச்சாளராக இருந்தவரை அகில உலக எம்ஜிஆர் மன்ற செயலாளராக்கி, அகில உலக அதற்கு பிறகு வக்ஃப் போர்டு சேர்மனாக்கி, கழகத்தினுடைய அவைத் தலைவராக உச்சார உட்கார வைத்திருக்கிறோம் தமிழ் மகன் ஹுசைன் அவர்களை. அவருக்கு இன்று பிறந்த நாள், அவர் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், நல்ல விஷயம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்று, அதாவது உலகத்திலேயேங்க உலகத்திலேயே முதல் தேர்தலையும் கடைசி தேர்தலையும் படுத்துக்கொண்டே ஜெயிச்ச ஒரே தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி எம் ஆர் சுட்டா ராயப்பேட்டையில் படுத்திருந்தாரு. கழுத்துல கட்டு போட்டு Tamil Nadu முழுவதும் சுவரொட்டி ஒட்டப்பட்டு முதல் தேர்தலில் வெற்றி பெற்று அண்ணா அவர்களை மார்ச் ஆறாம் தேதி முதலமைச்சர் அரியணை ஏற்றியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எண்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அக்டோபர் ஆறாம் தேதி கிளம்பினார், நவம்பர்ல தேர்தல். அமெரிக்காவில் படுத்துக்கிட்டே ஆண்டிப்பேட்டை ஜெயிக்கிறார் எம்ஜிஆர். உலகத்திலே ஒரே தலைவர் மட்டும்தான் முதல் தேர்தல் கடைசி தேர்தலிலே படுத்துக்கொண்டே வெற்றி பெற்றவர். அந்த நவம்பர் தேர்தல் தேர்தல் முடிஞ்ச உடனே வெற்றி அதிமுக வெற்றி பெறுகிறது. இடைக்கால முதலமைச்சராக நாவல் நெடுஞ்செழியன் இருக்கிறார். அதன் பிறகு எம்ஜிஆர் அமெரிக்காவில் வந்தவுடனே இந்த நவம்பர் பத்தாம் தேதி தான் முதலமைச்சராக பதவியேற்றார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படி சிறப்பு மிகுந்த அந்த பத்தாம் தேதி ஒரு செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான மங்களவாரம். செவ்வாய்க்கிழமை எனக்கு பிடிச்ச வாரம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினேழு இந்த கட்சியை துவக்கினது செவ்வாய்க்கிழமை. என் தலைவி நம்மையெல்லாம் ஆளாக்கிய புரட்சி தலைவி ஆராதனைக்குரிய தெய்வம் அம்மா அவர்கள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, ஒரு மங்களகரமான வாரம். அந்த செவ்வாய்க்கிழமை உங்களையெல்லாம் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சகோதரி கல்பனா வட்டத்தில் இங்கெல்லாம் நான் பேசியிருக்கேன். வடபழனியிலிருந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு பதினோரு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. வட்டக்கழகத்துக்கும் பகுதி கழகத்துக்கும் நம்முடைய இங்கே வந்து சிறப்பு நாட்டு வரக்கூடிய மாவட்ட கழகத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இருந்தாலும் சில என்ன ஒரு நெருடல் கேட்டீங்கன்னா, என் சகோதரி சொன்னாங்க, தொடர்ந்து இங்க ஸ்டாலின் ஜெயிச்சுட்டு வர்றாரு அப்படின்னாங்க. அப்ப ஸ்டாலின் மேல தப்பா, ஓட்டு போட்ட மக்கள் மேல தப்பான்னு யோசனை பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அந்த தொகுதி குளத்தூர் தொகுதியில நிறைய வரலாற்று சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு நகைக்கடையில திருடுறான். ஏன்டா வடிவேலு சொல்ற மாதிரி நகைக்கடை திருடுறான், ஒரு நியாயம் வேணாமாடா? பொதுவா நகைக்கடையில எப்படி திருடுவாங்க? பின்னாடி சவத்தை ஓட்டையை போட்டு ஆட்டையை போடுவான் இல்லையா? மேல கூரை தான் போலீஸ்ல தெரியும், மேல கூரையை பிரிச்சுட்டு உள்ள இறங்கி ஆட்டையை போடுவான். கொளத்தூர்ல தாண்டா karunanidhi மையம் ஸ்டாலின் தொகுதி முதலமைச்சர் தொகுதியில உலகத்திலே முதல் முறையா கொளத்தூர் நகைக்கடையில ஃப்ரண்ட்ல ஓட்டையை போட்டு ஆட்டையை போட்டு போயிட்டான். என்னடா பண்றீங்க? ஒரு திருடர் நியாயம் வேணாமாடா? ஃப்ரண்ட்ல ஓட்டையை போடுறான், லாரியை நிப்பாட்டி. என்ன பண்றது காவல்துறை? என்ன பண்றாரு முதலமைச்சர்? என் சகோதரர் சொன்ன மாதிரி காவல்துறை கையில வச்சிருக்கிறார் ஸ்டாலின். அது யார் கண்ட்ரோல் இருக்குன்னு தெரியல. சபரீச கண்ட்ரோல் இருக்கா, துர்கா கண்ட்ரோல் இருக்கா, யார் கண்ட்ரோல் இருக்கா? அவங்க கண்ட்ரோல்லே அவங்க இல்ல. ஏன்னா ஒரு டிஜிபி போடுறதுக்கு இன்னும் வக்கு இல்ல பாருங்க. அதை விட என்ன கொடுமை கேட்டீங்கன்னா, அவங்க நீங்க நிறைய காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீட்டு ரத்துன்னு சொன்னான் சொன்னான்ல பாப்பா, நீட் ரத்து பண்ணிட்டான். என்ன பண்ணா தெரியுமா? நீட்டை விட்டுட்டான், இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரத்து பண்ணிட்டான்.
என்ன பண்ண, உலக இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு தேர்தல் குழு தேர்வுல எக்ஸாம் குளறுபடி பண்ணி நிப்பாட்டிட்டான். இதை விட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, சில ஊர்ல தேனி வேலூர்ல எல்லாம் பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வந்தவங்க ரத்து சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இந்தியாவிலேயே ஒரே ஒரு முறை குஜராத்ல கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்னாடி ரத்து பண்ணியிருக்கான். மற்றபடி இது எங்கேயுமே பண்ணதில்லை. சரித்திரத்துல முதல் முறையாக தமிழ்நாட்டுல ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடத்த துப்பில்லாத ஆட்சி. எவ்வளவு கேவலமான ஆட்சி பாருங்க. இதே குளத்துல இன்னொரு பெருமை என்னன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்று பெருமை, மோசமான வரலாறு. ஒரு சகோதரி கால்பந்தாட்ட வீராங்கனை காலில் அடிபட்டு காயத்தோட மருத்துவமனைக்கு வருது. என்ன பண்ணாங்க? காலை எடுத்து ஆளை க்ளோஸ் பண்ணி சாவடிச்சுட்டாங்க. இதான் உங்க பெருமையாடா? இதுக்கு ஒரு அமைச்சர், மாரத்தான் அமைச்சர். டேய், எங்க அண்ணன் விஜயபாஸ்கர் இருந்தாரா, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இருந்தாரா? டேய் மாசு, எங்க அண்ணன் விஜயபாஸ்கர் கால் தூசு பெற மாட்டானே. மாரத்தான் அமைச்சர் எங்க சகோதரி அருமையா சொன்னாங்க, கஞ்சாவே இல்லையா? டேய், ஸ்டாலின்லேயே மூணு அடி வளர்த்து வளர்த்து வச்சிருக்காங்க. என்ன பண்றாங்க இப்ப, என்ன பண்றாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்களுடைய நிர்வாகம் எந்த துறையிலும், கல்வித்துறையா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், போக்குவரத்து துறையா இருக்கட்டும், எல்லா துறையிலையும் ஒரு தகுதி இல்லாதவங்க கையில ஆட்சியை கொடுத்து அல்லல் பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னொரு காமெடி என்ன கேட்டீங்கன்னா, நம்ம இங்க வந்திருக்கிற ஒரே நோக்கம் ஒரே நோக்கம் இந்த திமுக விடியாட்சி வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி அமர வைக்க வேண்டும் என்ற ஒரே இலக்கு, ஒரே நோக்கம் தான். இங்க இருக்கின்ற நம்ம பகுதி கழக செயலாளர் கணேசன் உட்பட, அன்பு சகோதரி என் மோகன் உட்பட, நான் உட்பட, எங்க சகோதரி பேச்சாளர் உட்பட சொல்றேன், கல்பனா உட்பட. ஆனா இன்னொரு ரகசியம் சொல்றேன் உங்கள்கிட்ட, யார்ட்டையும் சொல்லாதீங்க. தமிழ்நாட்டிலே ஒரு பெரிய விஐபி ஒருத்தர், என்ன கணேசன், ஒரு விஐபி ஒருத்தர், அவர் என்ன சொல்லியிருக்காரு? எடப்பாடியார் ஆட்சி வர வேண்டும் சொல்லியிருக்காரு. யார் தெரியுங்களா? அது சொன்னதான் தெரியும், நீ பாட்டுக்கு நினைச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின், திமுக தலைவர் ஸ்டாலின் இரண்டு வருடங்களுக்கு முன்னால் பொதுக்குழுல பேசினார். பொது மேடையில் திருமண கூட்டத்தில் இல்ல, பொதுக்குழு, திமுக பொதுக்குழுல பேசினார். என்ன பேசினார் தெரியுமா? ஸ்டாலின் பேசினார்னு சொல்றாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மே ஏழாம் தேதி என்னைக்கு நான் பதவிக்கு வந்தேனோ அன்னைக்கு தூக்கமே போச்சுறான்ட்டார். என்னையா பிரச்சனை? வெடிஞ்சிருச்சா இப்ப என்ன பண்ணுவான், மாசு என்ன பண்ணுவான், பொன்முடி என்ன பண்ணுவான், நேரு என்ன பண்ணுவான், யாதவேல் என்ன பண்ணுவான், தாமோ அன்பரசன் என்ன பண்ணுவான், நிம்மதியே போச்சுடா. உடனே பத்திரிகையாரன் கேட்டான், இதுக்கு முன்னாடி எப்ப தூங்குனீங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி நிம்மதியா தூங்குனேன். இந்த பத்து வருஷத்துல நிம்மதியா தூங்குனேன். இப்ப தூக்கமே போச்சு, பொழப்பே போச்சு. எங்க வீட்டுல பொண்டாட்டி தூங்க முடியல, பையன் தூங்க முடியல. விடிஞ்சிருச்சா இவன் என்ன பண்றான்னு தெரியல, ஊழல் பண்ணி கொள்ளையடிச்சு ஆட்டையை போட்டு இவன் பண்றானா, இவன் மட்டும் தான் பண்ணணுமா, ஆட்டையை போட்டு என்ன தொல்லையா போச்சுறான்னு சொன்னான். அப்பதான் நான் நினைச்சேன், அப்ப என்ன சொல்றான், பத்து வருஷம் நிம்மதியா தூங்கி இருக்கான், மறுபடியும் ஸ்டாலினோ துர்காவோ சபரீசனோ உதயநிதி நிம்மதியா தூங்கணும்னா எடப்பாடி ஆட்சி வந்தால் மட்டும்தான் அவன் நிம்மதியா தூங்க முடியும். அதான் அர்த்தம், அதான் அர்த்தம் அவன் சொல்ற ஸ்டேட்மெண்ட். ஏன் பெருவாரியான தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா நாங்கள் எப்பொழுதுமே புரட்சி திரு எம்ஜிஆர் அவர்களை இதய தெய்வம் எம்ஜிஆர் சொல்லுவோம், அம்மா அவர்களை இதய தெய்வம் புரட்சி திரு அம்மான்னு சொல்லுவோம். அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா பேசும்போது? என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே என்று வாஞ்சியோடு அழைப்பார்கள். எவ்வளவு உச்சாணி குப்பையில் உங்களை வச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
அம்மா அவர்களை சொன்னதை செய்யக்கூடிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இருபது கிலோ அரிசி விலையில்லாத அரிசி கொடுப்போம்னு சொன்னாங்க. அந்த முதல் கையெழுத்தை தான் எங்க சகோதரர் சொன்ன மாதிரி முதல் கையெழுத்து போட்டாங்க. ரேஷன் கார்டு எடுத்துட்டு போங்க, பை எடுத்துட்டு போங்க, பைசா எடுத்துட்டு போக வேண்டாம்னாங்க. கொண்டு வந்தாங்க இருபது கிலோ அரிசி. அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கடுமையான அரிசி பஞ்சம், ரூபாய்க்கு மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் சொன்னாரு. மார்ச் ஆறாம் தேதி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தாரு. மதுரையில, சென்னை, கோவையில் கொஞ்ச நாள் கொடுத்தாரு, முடியல. அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. சொன்னபடியே இருபது கிலோ அரிசி, இருபது கிலோ இருபத்தாறு பத்து இருபத்தாறு ரெண்டரை கரெக்டா கணக்கு. நான் கணக்குல வீக்கு ஸ்டாலின் மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் சொல்றா, ஐயாயிரம் சொல்றாள். அந்த பன்னெண்டரை படி அரிசியை ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் கொடுத்து அழக பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, என்ன சொன்னாங்களோ அது செஞ்சாங்க. தகுதி பார்க்கல, கட்சி பார்க்கல, ஜாதி பார்க்கல, இந்தா வச்சுக்கோ. அதே மாதிரி ஒரு கிரைண்டர், ஒரு மிக்சி, ஃபேன் தரோம் சொன்னாங்க, கொடுத்தாங்க. இல்ல சொன்னாங்களா யாருக்காவது? தகுதி பார்த்தாங்களா? அதுக்கு ஒரு சின்ன சம்பவம் நடந்துச்சு. எங்க அண்ணன் கணேசனுக்கு தெரியும். கார்டன்ல அம்மா கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப எதிர்கட்சி தலைவி ரெண்டாயிரத்தி பத்துல கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல உள்ள இருந்து ராஜம்மா வர்றாங்க கிச்சன்ல இருந்து வந்து, அம்மா மிக்சி வேலை செய்ய மாட்டேங்குதும்மா. எப்ப இதான் பாக்குற வேலையா எனக்கு? இல்ல கிரைண்டர் வேலை செய்யல. உடனே அவர் என்ன பிரச்சனை தெரியல, பூங்குன்றரை கூப்பிட்டு மெக்கானிக் கூப்பிடுனாங்க. மெக்கானிக் வந்தார். மெக்கானிக் வந்த உடனே பார்த்துட்டு, என்னப்பா எவ்வளவு செலவாகும்? அம்மா செலவெல்லாம் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைம்மா, காயில் போச்சுமா, ரெண்டுலையும் காயில் போச்சுமா. ஏன் காயில் போச்சு? இந்த திமுக ஆட்சியில கரண்ட் திடீர்னு ஹை வோல்டேஜ் திடீர்னு லோ வோல்டேஜ் மாறும்போது அட்டாக் பண்ணும்போது அந்த காயில் எரிஞ்சு போச்சுமா. உடனே அவங்க பக்கத்துல ஒரு இன்னொரு முன்னாள் அமைச்சர் இருந்தாரு. என்னங்க சொல்றாங்க அப்படின்னு. அவர் உடனே, எங்க வீட்டுல போன வாரமே எரிஞ்சு போச்சுங்கன்னு வாங்கலைங்க. அதுக்கப்புறம் அவர் பூங்குன்று கேட்டாங்க, எங்க வீட்லயும் நாங்க ஒரு வாரம் இல்லைங்க. அப்ப என்ன சொல்லி மெக்கானிக் கேட்டா மெக்கானிக் சொல்றான், இது குளத்தூர்ல ஆரம்பிச்சு கும்பகோணம் வரைக்கும், மார்த்தாண்டத்துல இருந்து மதுராந்தகம் வரைக்கும் இதே பிரச்சனை தாமா, Tamil Nadu பூரா இப்படி இருக்குமா. அப்பதான் யோசனை பண்ணாங்க, என்ன பண்றதுன்னு பார்த்தாங்க. சரி விடு, ஆட்சிக்கு வந்தோன்னே எல்லா வீட்டுக்கும் கிரைண்டர் மிக்சி ஃபேன் கொடுத்துருவோம். அன்னைக்கு பிளான் பண்ணாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க, கொடுத்தாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருந்தார். எப்பவுமே ஐஏஎஸ் ஆபீசர் வருவார் இல்லைங்களா? எம்ஜிஆர் சத்துணவு போடும்போது ஐஏஎஸ் இதெல்லாம் முடியாதுங்க, வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னாரு. எம்ஜிஆர் சொன்னார், சத்துணவு திட்டத்தை நடத்துவேன், வருமானம் இல்லை என்றால் நானும் என் மனைவி ஜானகியும் பிச்சை எடுத்தாவது நடத்துவேன் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அம்மா அந்த கிரைண்டர் மிக்சி ஃபேன் தரேன் சொன்ன உடனே ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் வந்தாரு. அம்மா சின்ன ரிக்வஸ்ட் உங்களுக்கு உண்டுங்க. அப்படி இல்லம்மா, இப்ப இருக்கிற நம்ம எல்லாம் வந்து மிக்சி கிரைண்டர் ஃபேன் யூஸ் பண்ணாலும் கரண்ட் பில் கட்டுவோம். ஏழை எளிய மக்கள், கூலி வேலைக்கு போற மக்கள் வீட்டுல வந்து கிரைண்டர் மிக்சி ஃபேன் யூஸ் பண்ணா கரண்ட் பில் நிறைய வந்து எப்படிமா கட்டுவாங்க? அம்மா உடனே நினைச்சாங்க, ஆட்சிக்கு வந்தால் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் ஆர்டர் போட்டாங்க. ஆட்சிக்கு வந்தாங்க, கொடுத்தாங்க இல்லைங்களா? அனுபவிச்சோமா இல்லைங்களா? நம்ம செஞ்சோம். தாலிக்கு தங்கம் தர சொன்னாங்க, நாலு கிராம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாலு கிராம் தங்கம். அப்ப ஒரு சவரன் தங்கம் பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதினஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய் நாலு கிராம் தங்கம் கொடுத்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு அஞ்சு வருஷம் கழிச்சு எட்டு கிராம் ஆக்குனாங்க.
இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய். எங்க அம்மா ஆட்சி இருக்கும் போது நாலு கிராம் கொடுத்தாங்க, ஒரு சவரன் எட்டு கிராம் தங்கம் பதினஞ்சாயிரத்தி அறுநூறு. இன்னைக்கு ஒரு கிராமே பதினஞ்சாயிரம் வந்துருச்சு. அதன் பிறகு எட்டு கிராம் தங்கம் கொடுத்தாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு இருபத்தையாயிரம் உதவித்தொகையும், கல்லூரி பெண்களுக்கு ஐம்பதாயிரம், கல்லூரி முடிச்சா பிஏ பிஎஸ்சி பிகாம் முடிச்சா ஐம்பதாயிரம் உதவித்தொகை கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார்கள். அருமையான ஏகப்பட்ட லட்சக்கணக்கான பெண்களுக்கு வீட்டுல தாலி ஏறிச்சு. மங்களகரம். சமுதாய வளைகாப்பு நடத்தினாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு கருவிலே வரக்கூடிய குழந்தை ஆரோக்கியம் வளர பதினெட்டாயிரம் கொடுத்தாங்க. ஒரு குழந்தை பிறந்த உடனே அரசு மருத்துவமனை பிறந்த குழந்தைக்கு கல்யாணம், நேற்று முகூர்த்த நாள் முந்தா நாள் கல்யாணம், நம்ம எல்லாம் போய் ஆசீர்வாதம் பண்ணுவோம். பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க்கை சொல்லுவோம். அம்மா என்ன பண்ணாங்க, குழந்தை பிறந்த உடனே இந்த பிறந்த குழந்தைக்கு பதினாறு விதமான பரிசு பெற்று கொடுத்து அழகு பார்த்தவர் புரட்சி அம்மா. இதை ஏன் சொல்றாங்க, அப்புறம் நிப்பாட்டிட்டான். பரிசு பெட்டம் கொடுக்கறது இல்ல, தாலிக்கு தங்கம் கொடுக்கறது இல்ல, லேப்டாப் கொடுக்கறது இல்ல. லேப்டாப் மட்டும் பத்தாண்டு காலத்துல ஐம்பத்தி நாலு லட்சம் மாணவருக்கு லேப்டாப் கொடுத்து அழகு பார்த்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எங்க அம்மா செஞ்சதை எடப்பாடியா பண்ணார். ஐம்பது மாத கால ஆட்சி. இன்னைக்கு ஐம்பத்தெட்டு மாசம் ஆச்சு. கொடுக்குறேங்கிறான் கொடுக்குறேங்கிறான் கொடுக்குறேங்கிறான். பத்து லட்சம்னா அப்புறம் ஒன்றரை லட்சங்கிறான். எவ்வளவு பேருக்கு கொடுக்குறான்னு தெரியல. அப்ப இவங்களுக்கு நிர்வாகம் பண்ண தெரியல. ஒண்ணு வேண்டாங்க, எங்க சகோதரி சொன்னாங்க, கொரோனா பத்தி சொன்னாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. கொரோனா காலத்துல பத்து மாச காலம் வெளியே நடமாட்டமே இல்லை, வருமானமே இல்லை, தனிப்பட்ட நபருக்கு வருமானம் இல்லை. என்ன பண்ணார் எடப்பாடியாரு? ரெண்டு கோடி இருபது லட்சம் குடும்ப அட்டைகளுக்கும் அரிசி, பருப்பு, சர்க்கரை, பாமாயில், கோதுமை முற்றிலும் இலவசமா பத்து மாசம் கொடுத்தார். இந்தியாவில் எங்க கொடுக்கல. அது மட்டும் இல்லைங்க, சென்னையில மட்டும் நானூத்தி முப்பது அம்மா உணவகங்கள், சென்னையில மட்டும் நானூத்தி முப்பது அம்மா உணவகங்கள், Tamil Nadu பூரா அம்மா உணவகம், பெரிய நகரங்கள்ல அத்தனை அம்மா உணவகங்களையும் எங்களுடைய கழக நிர்வாகிகள், வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற பெருமக்கள், உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் சொந்த பணத்தை கொடுத்து பத்து மாச காலம் மூணு வேளையும் சுட சுட இலவசமாக உணவு போட்ட இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மறுக்க முடியுமா? அது மட்டும் இல்லைங்க, பஸ் ஓட்டாத டிரைவர், டிக்கெட் கொடுக்காத கண்டக்டர், பள்ளிக்கூடம் போகாத வாத்தியாரு, பாடம் நடத்தாத head master, office government office ஸ்டாஃபுக்கே போகாத அத்தனை பேருக்கும் முழு சம்பளம் கொடுத்தோமா இல்லையா? இப்படிதான் நான் பேசுறேன். வாடிப்பட்டி முந்தா நாள் பேசிட்டு வரேன். போனால் ஒரு ஒன்றிய செயலாளர் மேல ஸ்டேஜுக்கு வந்துட்டான். ஓ, அரசாங்க ஊழியர் சம்பளம் கொடுக்கறது, போக்குவரத்துக்கு சம்பளம் கொடுக்கறது, வாத்தியார் சம்பளம் கடமை தானடா, இது என்ன பெருசா பேசுற அப்படின்னா. நான் சொன்னேன், உனக்கு என்ன வயசு அப்படின்னு. ஏன் கேட்கிறேன்னா, இல்ல வயசு ஏற ஏற ஆறா கிறுக்குன்னு ஆயிருவையா. பத்து மாச காலம் எங்க அண்ணன் சம்பளம் கொடுத்தாரு சொல்லி எதுக்கு சொன்னேன் தெரியுமா? பத்து மாச காலம் மது விற்பனை இல்லை, மணல் விற்பனை இல்லை, பத்திரப்பதிவு இல்லை, பஸ் கலெக்ஷன் இல்லை, இபி கலெக்ஷன் இல்லை, வருமானமே இல்லாமல் தரமா கடன் வாங்காம மத்திய அரசு குறை சொல்லாம கொடுத்தமா இல்லையா? ஆளுமை திறமைடா உனக்கு இருக்கா?
வரலாறு தெரியாது, பூகோளம் தெரியாது, கணக்கு தெரியாது, தமிழ் தகராறு. என்ன நேற்று இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றான். பன்னெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டமா? எதுக்கு ஆர்ப்பாட்டம்? அது கிராமத்து பிரச்சனை, இங்க சொல்லப்படாது. அந்த ஆர்ப்பாட்டத்துக்காக சொல்றேன். நூறு நாள் வேலையை நூத்தம்பது நாளா ஏதாச்சும் தரேன் சொல்லி ஓட்டு வாங்கிட்டு போனவன் ஸ்டாலின். அதை ஒண்ணுமே பண்ணல. இப்ப மத்திய அரசு என்ன பண்ணிருக்காரு, நூறு நாளை எடப்பாடியார் சொல்லி மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி மத்திய அரசுல மோடி இடத்துல கேட்டு மோடி இடத்துல சாக்ஷன் பண்ணி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் விடுவித்தது அண்ணன் எடப்பாடியாருடைய சாமர்த்தியமான வேண்டுதலால் மோடி கொடுத்தார். அதே இடத்துல நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்தி வாங்கினது எடப்பாடியார், ஏரி மக்களுக்கு, கிராம மக்களுக்காக. ஏன் டவுன்ல சொல்றேன்னா அந்த ஆர்ப்பாட்டம் பண்றதுக்காக சொல்ல வரேன். அந்த நூறு நாளை நூத்தி இருபத்தஞ்சு நாளா உயர்த்தி இருக்கிறோம். ஆட்சிக்கு வந்தா நூத்தி ஐம்பது நாளா ஆக்கி நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். இவன் என்ன பண்ணிருக்கான் பாருங்க. ஒரு அறிவாளியா இருந்தா என்ன கல்பனாக்கா, அறிவாளியா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஒரு ஸ்டாலின் என்ன பண்ணிருக்கணும்? அறிவாளியா இருந்தா தத்தி தான். அறிவாளியா இருந்தா நான் தான் உங்களுக்கு நூத்தி இருபது வாங்கி கொடுத்தேன் சொல்லியிருக்கலாம்ல. நம்ம என்ன பார்த்துட்டா இருக்க போறோம்? இவன் என்ன பண்றான், அந்த நூறு நாள் வேலையை முடிச்சுட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க ஆர்ப்பாட்டம். அவனுக்கு கூட எல்லா பேரும் ஜால்ரா. யாரு பொங்கி எழுந்தா பாருங்க, வைகோ கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் தான் இருக்கீங்களாடா? டேய் கம்யூனிஸ்ட் கேட்கிறேன், நீங்க எல்லாம் ஒரு காலத்துல சைக்கிள் டயர்ல பேப்பர் ஒட்டி விளம்பரம் எழுதி கட்சி வளர்த்தீங்கடா. நாங்கெல்லாம் தாப்பாண்டி காலத்தை பார்த்துருக்கோம், ஜீவானந்தத்தை பார்த்துருக்கோம், ராமமூர்த்தியை பார்த்துருக்கோம், சங்கரையாவை பார்த்துருக்கோம், இன்னும் நல்ல கண்ணு இருக்காரா. எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியை வித்துட்டீங்களா? அடமானம் இல்லை. இருபத்தஞ்சு கோடி வித்துட்டு ஒரு சூடு சொன்ன இல்லாம, ஈனமான ஒண்ணுமே இல்லாம பணத்தை மட்டும் வாங்கிட்டு, டேய் வர்ற தேர்தலை பாடுறா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கம்யூனிஸ்ட் தலைவர் வேணா ஸ்டாலின் பின்னாடி இருக்கலாம், அடிமட்ட தொண்டன் அத்தனை தொண்டனும் எடப்பாடி பின்னாடி வழிவகுக்க போறான் பாடுறானே, அதான் வரலாறு. அப்ப கம் ஒண்ணு வேண்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு டிசம்பர், இருபத்தி நாலு டிசம்பர், இருபத்தி அஞ்சு டிசம்பர், மூணு வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு பிப்ரவரி மாசம், கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் ஆகி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கைவயல் கிராமத்துல ஆதி திராவிட மக்கள் குடியிருக்கிற பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில குடிக்கிற மரத்தை கடந்து அசிங்கம் பண்ணாங்களே, எவனா கண்டிச்சிங்களாடா? திருமாவளவன் கண்டிச்சாரா? கம்யூனிஸ்ட் கண்டிச்சானா? வைகோ கண்டிச்சானா? இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலடா. என்னடா ஆட்சி நடக்குது? என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க? ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் பாத்தியா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் கேளுங்க. கள்ளக்குறிச்சியில அறுபத்தெட்டு பேர் செத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இருபத்தி மூணுல சித்தாமூர்லயும் மரக்காணத்துல சேர்த்து இருபத்தி அஞ்சு பேர் செத்தான். ஏன்னா சித்தாமூருக்கும் மரக்காணத்துக்கும் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இங்கேயும் சாகுறான் அங்கேயும் சாகுறான் ஒரே நேரத்துல. என்னடா பண்றீங்க? சரி, இருபத்தி மூணு பேர் செத்து போயிட்டான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. உடனே நடவடிக்கை எடுத்துருமா வேண்டாமா? எடுக்கல, விட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறுபது பேர் சாகுறான். முதல்ல செத்தது மூணு பேர், சாராயத்தை குடி செத்தது மூணு பேர். அந்த மூணு பேர் செத்த உடனே அந்த கலெக்டர் டிஎஸ்பி என்ன சொல்றாங்க, அவனுக்கு வியாதி வந்து செத்துட்டான், வலிப்பு வந்து செத்துட்டான். ஏண்டா என்ன அநியாயம்? இவன் சொன்ன உடனே வந்தவன் முறை இளவுக்கு வந்தவன் முறை அவன் சாராயம் குடிச்சு இளவுக்கு வந்தவன் தாலி எடுத்த கதையா அவன் செத்துட்டான். அன்னைக்கு கலெக்டர் அறிவுள்ள கலெக்டரா இருந்தா, உண்மையே சொல்றேன், அறிவுள்ள கலெக்டர் போலீஸ் அதிகாரியா இருந்தா அன்னைக்கே விஷச்சாராயம் குடிச்சிருக்காங்க, யாரும் குடிக்காதுன்னு தடைப்பட்டு இருந்தா அறுபத்தி பேர் காப்பாற்றப்பட்டிருப்பான் இல்லையா? என்ன சொன்ன?
அறுபது பேர் பொழைச்சிருப்பான்ல, என்னடா நிர்வாகம் பண்றீங்க? ஒரு மண்ணும் தெரியாது. ஒண்ணு வேணாங்க. எனக்கு என்ன வருத்தம் கேட்டீங்கன்னா, இப்ப நான்லாம் நம்ம நியூஸ் வேலை உரிமை குரல்ல பேசிட்டு இருக்கேன் டிபேட்ல. எங்க அக்கா கல்பனாக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மற்ற டிவியில் என்ன பண்றாங்கன்னா, எல்லா டிவிங்க என்ன கணேசன், எல்லா டிவியும் இந்த ஆட்சியின் அவலங்களை பத்தி பேசுறதே கிடையாது. ஏன்னா அந்த பென் ஒரு நிறுவனம் வச்சிருக்கான் சபரீசன், அவன் பணத்தை கொடுத்து ஓனர் பூரா விலைக்கு வாங்கிட்டான். எனக்கு என்ன வருத்தம் கேட்டீங்கன்னா, பத்திரிகைங்கிற ஒரு அறம், அந்த அறம் சார்ந்த துறை, அதுல தவம் பண்ணணும்னு வேலை கிடைக்கும். மனசாட்சி இப்படி வேலை செய்ய வேண்டாமாங்க? நான் ஒரு நான் போன வாரம் கோயம்புத்தூர் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். கிராமக்கம் வந்து இறங்கினேன். ஒரு பத்திரிகைக்காரன் வந்தான் வேகமா, டிவிக்காரன் வந்த உடனே நான் சரி உடனே சரி நம்ம தான் வேஸ்ட் கரை வீட்டில் கேட்டிருக்கோமேட்டு தலையில ஒரு ரெடியாக நிற்கிறேன். வேகமா வந்தான், பார்த்தா என்ன தாண்டி போயிட்டான். என்னடா அது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு பார்த்தேன். பின்னாடி போனா கொஞ்சம் தள்ளி போனா ஒருத்தர் காக்கி பேண்ட்டு ஒயிட் ஷர்ட் போட்டு டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவன் அங்கே போயிட்டான். சரி நம்ம தான் என்ன நம்ம தான் பராக்கு பார்க்கறாள், பஸ்ல ஜன்னல் பக்கம் உட்காருவோம் இல்லையா, பராக்கு பார்க்கலாம். பின்னாடியே போனேன் பராக்கு பார்க்கலான்னு, என்னதான் பண்றாங்கன்ட்டு நேரம் அவன்கிட்ட போயிட்டான். அவர் உடனே டீ சாப்பிட்டு ஸ்டைலா, சார் டிவியில் வந்திருக்கோம், சரி ஒரு சின்ன இன்டர்வியூ ஆ அப்படின்ட்டு. எனக்கு ஒரு கடுப்பாயிருச்சு, என்னடா நம்ம ஏதாவது கேட்பான்னு பார்த்தா அங்கே போயிட்டானே, சரி வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடலாம் நிற்கிறேன். அவன் உடனே கேட்குறான், நீங்க பஸ்ஸில் போறீங்க, சரி ஒரு வயதான மூதாட்டி எழுபது எண்பது வயசு வர்றாங்க, உங்க சீட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன்ட்டான். என்னக்கா கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்புறம் பார்த்தான் பத்திரிக்கையாளர் விடலை. சரிங்க, பதினெட்டு வயசு கல்லூரி பொண்ணு, ஜீன்ஸ் போட்டிருக்கு, டிஷர்ட் போட்டிருக்கு, வந்து கேட்குது உங்க சீட்டு கொடுப்பீங்களா? அதனால கொடுக்க மாட்டேன்ட்டான். இப்பவே கண்ணை கட்டுது, நான் ஓரமா நிக்கிறேன். அப்புறம் மறுபடியும் விடலை பத்திரிக்கைக்காரன். ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு கால் இல்லாத அடிபட்டு இருக்கான். அவன் வந்து மேல வந்து கேட்கறான், உங்க சீட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன்ட்டான். சரி இதுக்கு மேல நம்ம போலாம் கிளம்பலான்னு பார்த்தேன். சரி கிரிக்கெட்ல கடைசி ஓவர் வரைக்கும் பாக்குறோம்ல, என்னதான் நடக்குது கிளைமாக்ஸ் பார்த்துட்டு நின்றுட்டேன், அங்கே நின்றுட்டேன். என்னதான்டா இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துருவோம்டா அப்படி நிற்கும் போது அவன் மறுபடியும் கடைசி ஒரு கேள்வி கேட்கிறான். என்ன கேட்க, ஒரு நிறைய மாத கர்ப்பிணிங்க, அடுத்த மாசம் குழந்தை, அடுத்த நாலு நாள்ல குழந்தை பிறக்கும் போது பஸ்ல வர்றாங்க, உங்க சீட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டேன்ட்டான். எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு, இது என்னடா ஒரு கேள்வி. உடனே பாருங்க அந்த பத்திரிக்கைக்காரன் என்ன கேட்கறான், அந்த ஒயிட் பேண்ட் காக்கி பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, அவர் டீ குடிச்சிருக்காரு. அவர் கேட்கிறேன், உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா, உனக்கெல்லாம் ஏன் என்னையா நீ மனுஷனாயான்னு கேட்டான். என்ன என்ன கல்பனாக்கா அவன் என்ன கேட்டான் தெரியுமா? ஒரே ஒரு கேள்வி கேட்டான், லூசாடா நீங்கெல்லாம், எவன்டா உனக்கு ஓனரு, எந்த டிவிடா, மானங்கட்ட டிவியாடா, நான் பஸ் டிரைவரா. பஸ் டிரைவர்கிட்ட போய் என்ன ஒரு அறிவுள்ளவனா இருந்தா, சார் உங்க பேர் என்ன, என்ன தொழில் பண்றீங்க அவதான் கேட்கணும். நேரா போய் நீட்டிட்டு இடம் குடுப்பியா குடுப்பியா குடுப்பியா, என்னடா லூசாடா அவங்க எல்லாம்.
அப்ப எப்படி இருக்கான் பாரு, டிவி காரன் அப்படிதான் இருக்கான். அதனுடைய கடமையை செய்வதில்லை. இவ்வளவு கொலைகள், இவ்வளவு கொலைகள் தினசரி ஒரு நாளைக்கு பல இடங்கள்ல கொலை தொடர்ந்து நடக்குது. பாலியல் வன்கொடுமை, போதை கலாச்சாரம், கஞ்சா, விலைவாசி விண்ணை முட்டு விலைவாசி, எவனும் வாயை திறக்க மாட்டேங்கிறான். என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாளைக்கு? எங்க அக்கா சகோதரி சொன்ன மாதிரி இந்த ஒரு அமாவாசை, பதினேழு தேதி அமாவாசை தான், அடுத்த அமாவாசைக்கு ஆட்டோ க்ளோஸ், தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டானா வீட்டுல உட்காந்துக்க வேண்டியதான், கவர்மெண்ட்டுக்காரன் ஓட்ட முடியாது. என்ன ஆப்பு தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அடுத்த மாதிரி எத்த நாலு லட்சம் கோடி ஏமாத்தி கடன் வாங்கி ஊழல் பண்ணிட்டீங்கல்ல, ரெடியா இருக்கு திகார், இங்கெல்லாம் வச்சா நீ வந்துருவ, திகார் ஜெயில் தான் உங்களுக்கு. அற்புதமான ஆட்சி நடத்துவர் எடப்பாடியார், அற்புதமான ஆட்சி நடத்துறது புரட்சி திரு எம்ஜிஆர். அதாவது ஒரு கல்ல ரெண்டு மாங்கிறது எம்ஜிஆர் அம்மெல்லாம். எம்ஜிஆர் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை ஒன்னாம் தேதி ஒரு சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க? எல்லாம் கிண்டல் பண்ணான். karunanidhi சொன்னாரு, கணக்கு வாத்தியார் காயை நறுக்குகிறார், தமிழ் வாத்தியார் தட்டு கழுவுகிறார், இவரு பெரிய இலக்கணம் வியாக்கியானம் சொல்லிட்டு இது மாணவர்களை பிச்சை எடுக்க வைக்கிற திட்டம் இல்லையா கேட்டான். உடனே குமரியிடம் ஒரு காங்கிரஸ் தலைவர் இருந்தார், இறந்துட்டார் நினைக்கிறேன், அவர் எந்திரிச்சாரு. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த சத்துணவு திட்டத்துக்கு செலவழிக்கிற இவ்வளவு பணம், கோடிக்கணக்கான பணங்களை ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். உடனே எம்ஜிஆர் எந்திரிச்சார், ஒரு புன்சிரிப்போட, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உறுப்பினர் குமரிநந்தன் சொல்கிறாரு, அதுல எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்கணும்னு கேளுங்க அப்படின்னார். உடனே குமரிநந்தன் எந்திரிச்சு, இத்தனை கோடி இத்தனை தொழிற்சாலை துவங்கினால் ஆயிரம் இளைஞருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் அப்படின்னார். எம்ஜிஆர் தண்ணீர் அடிச்சுட்டே உட்காரியா அப்படின்ட்டு, லூசு, நான் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தின் மூலமாக ஒரு லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன் சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க, சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார், அதனால எத்தனை பேர் பயனடைகிறாங்க? மாணவர்கள் பயனடைகிறாங்க. ஒரு லட்சம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, பொங்கல் பண்டிகை நேரத்துல பொங்கலுக்கு இலவசமா ஒரு வேஷ்டி சேலை கொடுக்க ஆரம்பிச்சார் எம்ஜிஆர். என்ன நோக்கம் தெரியுங்களா? தமிழ் புத்தாண்டு, தமிழ் பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், தமிழர் திருநாளுக்கு எல்லாரும் புத்தாடை உடுத்த வேண்டும் என்று நினைத்தாரு. அதோடு என்ன நினைச்சாரு? நம்ம கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வேஷ்டி, லட்சக்கணக்கான புடவை வாங்குறது மூலமாக நெசவாளன் வீட்டுல அடுப்பெரியும், நெசவாளன் வீட்டுல விளக்கெரியும், அவன் நல்லா இருப்பான். எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. இன்னைக்கு என்ன பண்றான்? ஒரு காந்தின்னு ஒருத்த மந்திரி இருக்கான் ராணிப்பேட்டையில, பேரு தான் காந்தி, பண்றதெல்லாம் சேட்டை, கோட்சே சேட்டை. தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய நெசவாளர்கிட்ட துணி வாங்காம வடநாட்டுல போய் குஜராத், மத்திய பிரதேசத்துல போய் நூல் வாங்கிட்டு வர்றான், துணி வாங்கிட்டு வர்றான். பிள்ளைங்க, எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் அந்த பின்னாடி போயிட்டு இருக்கிறது தெரியும். ஒரு நடிகர் பின்னாடி போயிட்டு இருக்கேன். நான் என்ன கேட்கிறேன், கொரோனா காலத்துல சட்டப்படி நடந்திருந்தால் அத்தனை பேரையும் ஃபெயிலா போயிட்டு அடுத்த வருஷம் படுறான் இருக்கலாம். எடப்பாடியார் அத்தனை மாணவர்களையும் ஆல் பாஸ் செய்து விட்டார் இல்லையா? அந்த நன்றி விசுவாசத்துக்காக நம்ம யாருக்கு ஓட்டு போடணும்? ரெட்டலைக்கு ஓட்டு போடணும். நல்லதுதான். அன்னைக்கு தர்ம தர்மப்படி பார்த்தாரு, சட்டப்படி பார்த்தா ஏப்பா நீ சப்ஜெக்ட் இல்ல, அடுத்த வருஷம் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிக்க. அந்த காலத்துல அஞ்சாம் கிளாஸ் ஃபெயில், ஆறாம் கிளாஸ் ஃபெயில்னா ரெண்டு வருஷம் படிப்போம், மூணு வருஷம் படிப்போம்.
எடப்பாடி என்ன பண்ணாரு? அத்தனை மாணவர்களுக்கும் ஆல் பாஸ் போட்டு விட்டாரா இல்லையா? அந்த விசுவாசம் இருக்கணும். இன்னைக்கு சோறு போட்டவன் நான் மறந்துட்டோம்னா ஆண்டவன் நாளை சோறு போட மாட்டான். விசுவாசம் முக்கியம். ஒவ்வொரு கட்டத்திலையும் விசுவாசம் முக்கியம். ஏனென்று கேட்டால் ஆல் பாஸ்ங்கிறது பெரிய விஷயம். அதை போட்டு விட்டார். அம்மா உணவகம் அந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் அண்ணன் எடப்பாடியார் கையாண்ட விதமே தனி. மெடிக்கல் ஒரே ஒரு விஷயம் முடிச்சுக்கிறேன், தயவு செய்து முடிச்சுக்கிறேன். இந்த ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு எப்படி கொண்டு வந்தாலும் தெரியாது நம்மளுக்கெல்லாம். எடப்பாடியார் மயிலாப்பூர் போறாரு, ஒரு டாக்டர் போய் பேசிட்டு இருக்காரு. பேசுற உடனே, நீங்க டாக்டரா? ஆமா. உங்க ஒய்ஃபு அவங்களும் டாக்டர், உங்க பொண்ணு பொண்ணு டாக்டர், மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் டாக்டரா பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தாரு, ஒரு வீட்டுல அப்பா டாக்டர், அம்மா டாக்டர், பொண்ணு டாக்டர், மாப்பிள்ளை டாக்டர், நாலு டாக்டரா? என்னடா பண்ற பார்த்தாரு. ஒரே பண்ணாரு, ஐடியா பண்ணாரு. ஏழை எளிய மக்கள், சாதாரண கோயில் வாசல் பூ வைக்கிறவங்க, செருப்பு தைக்கிற பிள்ளை, ஆட்டோ மாஸ்டர், ஆட்டோ ஓட்டுறவன், டீ மாஸ்டர், பரோட்டா மாஸ்டர், இவங்க பிள்ளைகளை எப்படிடா படிக்கிற சொல்லி அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்து அதன் மூலமாக இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் ஏழை எளிய வீட்டுல ஸ்டெதஸ்கோப் மாட்டி இன்னைக்கு டாக்டர் வந்திருக்கிறான்னா அந்த ஏழு புள்ளி அஞ்சு என்றாலே எடப்பாடியார் தான். அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு என்றாலே புரட்சி அம்மா தான், சத்துணவுனாலே எம்ஜிஆர் தான். இன்னைக்கு ஏன் சத்தம் போடுறேன்னா இந்த ஏழு புள்ளி அஞ்சு கொண்டு வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கான், அறுபத்தி ஒன்பது கொண்டு வந்து திமுக சொல்லிட்டு இருக்கான். இந்த ரெக்கார்டை உடைக்கணும்னா நம்ம எல்லோரும் அவர்களுக்கு சரியான தக்க பதிலடி கொடுக்க வேண்டும், பாடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் நடக்கிற தேர்தலில் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்வதை கேட்டுக்கொண்டு வாய்ப்படுத்த நல்ல உள்ளங்களுக்கு மாவட்டத்துக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.